60 ஆடு 10 மாடு ஓட்டு வீடு, அண்ணனுக்கு கவர்மெண்ட் வாத்தியார் உத்தியோகம், அப்பப்பா இத்தனையும் இருந்தும் அடுத்தவன் வாழைத்தோப்புல ஆட்டை விட்டு மேய்ச்சி வாழைப்பழத்தை திருடிய மாரி செல்வராஜனுடைய படைப்பு வாழை. இப்ப இதை பத்தி தான் பிடிச்சவனும் பேசுறான், பிடிக்காதவனும் பேசுறான், கேரகம் நம்மளும் பேசுறோம். நேற்று பிகை நோட்ஸ்ல மாரி செல்வராஜனுடைய பேட்டியை பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி மேல போனா பூண்டி வாண்டியாரனுடைய பேட்டி. இந்த இரண்டு பேட்டியுமே பார்க்கிறப்ப ஏதோ பண்ணையாரனுடைய பேட்டியாகத்தான் பார்க்க முடிஞ்சுது. ஆனா வாழை படத்தை தன்னுடைய வாழ்க்கையா எடுத்திருக்கிறேன்னு மாரி செல்வராஜ் சொல்றாரு. படத்தை பார்த்துட்டு வந்துட்டு அழுது புரண்டு ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்றவனும் ஐயோ வாழவே முடியாத ஒரு ஏழையினுடைய வாழ்க்கைய படமா எடுத்திருக்கிறாருன்னு சொல்றானுங்க. என்னடா இது, ஏன்னா அது முழு முரணா இருக்கு. ஆனா மாரி செல்வராஜ் கொடுத்து வச்சாருங்க படத்துக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன். அவன் படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்கு படாத பாடு படுறான். ப்ரொடியூசர்லாம் இந்த ப்ரெஸ் மீட்ல கண்ணீர் விட்டு கதறாங்க. ஆடியோ ரிலீஸ்ல ட்ரெய்லர் ரிலீஸ்லாம் அந்த ஹீரோயின் வரமாட்டேன்றாங்க, இந்த ஹீரோ வரமாட்டேன்றாங்கன்னு கதறாங்க. பாவம் பைல்வான் ரங்கநாதனையும் கூல் சுரேஷையும் வச்சு படத்தை ப்ரொமோஷன் பண்ண வேண்டியது இருக்கு. யூடியூபர்களுக்கெல்லாம் பணம் தர வேண்டியது இருக்கு. ஆனால் இது எந்த கவலையும் மாரி செல்வராஜ் கிட்ட இல்ல. வாழை படத்தை ஒரு ஏழ்மை நிறைந்த ஒரு இளைஞனுடைய கதையா மாரி செல்வராஜ் சொல்லியிருக்கிறார் என்பதை இவருடைய ரிவ்யூலாம் பார்க்கிறப்ப தெரியுது. இன்னும் படத்தை பார்க்கல, நிச்சயமா பார்ப்பேன். ஆனா தியேட்டரை போய் பார்ப்பனான்றது தெரியாது. ஆனா ஏதோ ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வரப்ப பார்க்கலாம். ஏன்னா மாரி செல்வராஜ் ஒரு சிறந்த இயக்குனர். ஆனா சிறந்த இயக்குனர்ன்றவர் நான் ஏத்துப்பேன். தனிப்பட்ட முறையில் நான் சிறந்த இயக்குனரா ஏத்துப்பேன். பாரஞ்சித்தினுடைய கேடுகட்ட படைப்பை எல்லாம் வச்சு அவர் ஒரு இயக்குனர்னு ஏத்துக்கிட்டாலே கலைத்துறையில இருக்கிறவர்கள் எல்லாம் இழிவுபடுத்துறதுக்கு சமம். அதனால மாரி செல்வராஜனுடைய படைப்பு பரியேறும் பெருமாளோ கர்ணனோ நம்மளை எங்கேயோ அச்சச்சோ அப்படின்னா கொட்ட வச்சுச்சானா ஆமா. ஆனால் அது அத்தனையும் பொய் மூட்டைகள் என்பதுதான் மாரி செல்வராஜ்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. மாரி செல்வராஜ் ஒரு இயக்குனர், ஒரு படைப்பாளியா ஒரு படைப்பை கொண்டு போய் சேர்க்கக்கூடியவரா இருக்கிறாரு. ஆனால் அதை உண்மையை பேச மாட்டேன்றார் என்பதுதான் மாரி செல்வராஜ் மீது நம்ம வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இன்னைக்கு வாழை போன்ற படைப்பு ஒரு ஏழையின் படைப்பா கொண்டு போய் சேர்த்துட்டார். எது எப்படி ஒரு 60 ஆடு 10 மாடு ஒரு ஓட்டு வீடு கவர்மெண்ட் உத்தியோகத்தோட இருக்கிறவர், இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு 3-4 தலைமுறையை ஏற்ற முடியும், வாழ்ந்துட முடியும். ஒரு கவர்மெண்ட் வாத்தியாருக்கெல்லாம் இப்ப 70-80,000 ரூபாய் சம்பளம் இருக்கு. ஒரு 60 ஆடை வச்சிருந்துட்டா 4 குடும்பம் பழைக்கும். இப்படியும் இருந்த நீங்க உங்களுடைய வாழ்க்கைய ஒரு ஏழை படைப்பா கொண்டு போய் சேர்த்துடுறீங்க. ஆனால் இன்னைக்கு மடார்காடு, தென்னார்காடு, நடநாட்டு பகுதிகள், சேலம், தருமபுரி, நாமக்கல், திருச்சியிலிருந்து எல்லாத்தையும் தொடங்கிட்டா இன்னும் கூரை வீடு பகுதிகளாகத்தான் இருக்கு. உங்களை மாதிரி ஓட்டு வீட்டுல கூட வாழல, இன்னும் அவனை மாதிரி ஓட்டு வீட்டுல எல்லாம் கூட வாழல. ஆனால் உங்களுடைய கோபம், உங்களுடைய எதிரியா நீங்க யாரை காட்டுறீங்கன்னா அவனை காட்டுறீங்க. அங்கதான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை.
இதே மாரி செல்வராஜ் சொல்றாரு, 2000 வரைக்கும் எங்க வீட்டுல கரண்டே இல்லை, 2000 வரைக்கும் கரண்டே இல்லை. இதுக்கு யாரா காரணம்? கள்ளக்குடி கொண்ட கருணாநிதியோட ஆட்சி தானடா அது. 96ல இருந்து 2001, 2000ல தான் கரண்டே வந்துச்சுன்ற. சரி, 96ல இருந்து முதலமைச்சர் இருந்தார், 69ல இருந்து இருந்தாரு. அப்ப உங்க ஊர்ல அது வரைக்கும் கரண்ட் வரல. இப்படி செல்வ செழிப்போட இருந்த உனக்கே அது பிரச்சனையா இருந்துச்சு. அதுக்கெல்லாம் அந்த கோபம்லாம் யார் மீது இருக்கணும்? கருணாநிதி மீது இருக்கணும். ஆனால் உங்களுடைய கோபம் கருணாநிதி மீது இல்லாம பாவப்பட்ட இந்த உரிமைக்காக போராடக்கூடிய, இல்ல உன் கூடவே ஏழ்மை நிலை வாழக்கூடிய மக்கள் மீது, மற்ற பிற சமுதாயத்தின் மீது ஒரு சாரார ஏத்தி விடுறாங்கல்ல, பிளவுபடுத்துறீங்கல்ல, இதுதான் வேணாம்னு சொல்றோம். இதுதான் வேணாம். இதே ஆட்சியாளர்கள் மீதான குற்றச்சாட்டை முன் வச்சு படம் எடுங்க. ஏன் இங்க பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்கள் பின்னோக்கியே இருக்கிறாங்க, ஏழை நிலையிலே இருக்கிறாங்க, ஏன் தமிழர் இந்த மண்ணில் ஆள முடியல என்பதை வச்சு எடுங்க. ஏன் காந்தாரி அம்மன் கோயில் விவகாரத்தை வச்சு எடுங்க. தென் மாவட்டத்தை சேர்ந்ததான் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா தெரிஞ்சிருந்திருக்கும். யார் அந்த கோயிலை கட்ட விடல, யார் பழைய சமுதாயத்தை சேர்ந்தவோட ஆணுறுப்பை உள்பட துள்ள துடிக்க அறுத்து 7 பேரை கொன்றார்கள் என்பதை குறித்து விரிவா மாரி செல்வராஜ் பேசட்டும். அதையெல்லாம் பேசுவதற்கு ஏன் மாரி செல்வராஜ் போன்ற படைப்பாளிகளுக்கு மனம் வர மாட்டேனது? ஏன் மனம் வர மாட்டேனது? பிளவுபடுத்தி பொழப்பு நடத்துறத விட்டுட்டு வந்தா மாரி செல்வராஜ் கொண்டாடப்படக்கூடிய ஒரு இயக்குனரா இருப்பாரு. இளையராஜாவை எல்லாம் பலருமே கூட சமுதாய ரீதியாக, யாரு சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களே சாதிய ரீதியாக எல்லாம் பேசுனாங்க. ஆனால் இன்னைக்கும் நீ எந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் எங்க கடல் கடந்து வாழக்கூடிய எந்த மொழியில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டையும் கேட்டீங்கன்னா இளையராஜாக்கு முன்னாடி வந்துடா காலில் விழுந்துருவாங்க அப்படின்னுவாங்க. எங்களுக்கு அந்த சமுதாயங்கள்லாம் பலருக்கும் தெரியறதில்லை. ஒரு கலைஞனை சமுதாய ரீதியாக தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து பழக்கப்பட்டவர்களே இல்லை. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய விஷமம் படிந்த இயக்குநர்கள் தான் அது மாதிரியான ஊசி ஏத்துறது, விஷ ஊசி ஏத்துறது. இளையராஜா என்ன சமுதாயம்னு பார்த்து அவருடைய பாட்டுக்கு அடிமையா இருக்கிறவன் இல்ல. ஏ ரஹ்மான் எந்த மதம் யாரும் பார்க்கறது இல்ல. கலைக்கு சாதி மதம் பேதமே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் தமிழ் சினிமாவை சாதி தான் ஆட்டி படைக்குது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. சாதி இப்ப ஊட்டி வளர்க்கறது மாரி செல்வராஜ், பா ரஞ்சித், வெற்றிமாறன் போன்ற ஆட்கள் தான். வெற்றிமாறன் விடுதலைன்னு ஒரு படைப்பு எடுத்தார். புலவர் கல்லிய பெருமானுடைய வாழ்க்கையில இருந்து தொட்டுக்க வேண்டியதை தொட்டுக்கிட்டு ஃபுல் மீல்ஸை ஃபுல்லா ஒதுக்கிட்டார். அவருக்கு தொட்டுக்க ஊறுகாய் மாதிரி எடுத்துக்கிட்டார். புலவர் கலிய பெருமாளுடைய போராட்டம் எதை நோக்கியது, யாரை எதிர்த்து போராடினாரு, முதல் முதல்ல தமிழ் தேசியத்திற்காக ஏன் உயிரை விட்டாரு தமிழரசன், ஏன் அந்த அரியலூர்ல ரயில் பாதைக்கு குண்டு வைக்கப்பட்டது, அதை முன்கூட்டியே எச்சரித்த பின்பாக அங்கே ரயிலை அனுமதித்தது யாரு, ஒரு தமிழர் தேசம் உருவாக வேண்டும் என்பதற்காக முந்திரி காட்டுக்குள்ளார பொறியாளர் பட்டம் பெற்ற பின்பாகவும் போராளியாக வாழ்ந்தாரே தோழர் தமிழரசன், அதை பற்றியெல்லாம் ஏன் விடுதலையில பேசல? இவர்கள் ஒரு விஷயத்தை உண்மையாக பேசுறது கிடையாது. இவர்களுக்கு தேவையானதை மட்டும் பேசிப்பாங்க, இவர்களுக்கு தேவையானதை மட்டும் பேசிப்பாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. மாரி செல்வராஜ் கர்ணன் ஒரு படம் எடுத்தார். அந்த கர்ணன் படத்தை பார்க்கிறப்ப நம்மளுக்கு அச்சச்சோன்னு தோணும். ஆனால் அதுல நட்டிய ஒரு காவல்துறை அதிகாரியா காமிச்சிருப்பாரு. அவரை ஒரு சாதி வெறி பிடித்தவர் மாதிரி காமிச்சிருப்பாரு, ஒரு சாதி வெறி பிடித்த மாதிரி. நாங்கெல்லாம் இன்னைக்கு கிராமத்துல வாழக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், இந்த கிராமத்துல வாழக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்தி காவல்துறையை நாடினா காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவரை பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர்னு கூட சொல்லாதீங்க, அவரையெல்லாம் ஒரு பிரிவினைவாதிய இல்லைன்னா திராவிட கூட்டத்தினுடைய கையா அவரை சொல்லக்கூடிய பேச்சை கேட்டுக்கிட்டு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை ஒரு சாரார் எந்த அளவிற்கு இழிவுபடுத்துறாங்க என்பதை நாங்கெல்லாம் கண்ணெதிர்களா பார்த்திருக்கோம். நியாயத்திற்கு எதிராக கூட நடந்ததையும் நாங்கள் கண்ணெதிராக பார்த்திருக்கோம். ஏன் தர்மபுரியில திவ்யா இளவரசன், திவ்யாவுடைய தந்தை நாகராஜ் ஏன் செத்தாரு? எவனாவது வரைக்கும் பேசுறது உண்டா? எவனாவது நாகராஜனுடைய உசுறு போச்சே, ஒரு உசுறு ஏன் போச்சுன்னு எவனாவது இது வரைக்கும் கேள்வி கேட்டது உண்டா? நாகராஜனுடைய மரணத்திற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் காவல்துறையினர்களுடைய பேசிய பேச்சுதான் என்பது இன்னைக்கும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதையெல்லாம் எடுங்க, அதையெல்லாம் எடுங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். ஏழ்மை நிலையம் தான் ஏறி வந்துகிட்டு இருக்கிறான். யாரும் இங்க செல்வ செழிப்போடலாம் இல்ல. மாரி செல்வராஜ் அளவுக்கு கூட இங்க செல்வ செழிப்போடலாம் இல்ல. இப்ப இருக்கக்கூடிய மாரி செல்வராஜ் இல்ல. இப்ப இயக்குனர் இருந்துட்டு BMW அது இதுன்னு வச்சிருந்துக்கலாம். திரைப்படத்தை இயக்குனர் ஆவதற்கு முன்பாக இருந்த மாரி செல்வராஜுமே கூட நாங்க சொல்றோம். இயக்குனர் ஆவதற்கு முன்பாக இருந்த மாரி செல்வராஜ் இருந்த இருப்புக்கே கூட இப்ப யாரும் இல்லை. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய மாரி செல்வராஜுக்கு அவ்வளவு வழி இருந்தா இன்னைக்கு உரிமைக்காகவே உசுர விட்டுட்டு இருக்கிறானே ஒரு கூட்டம், அவனுக்கு எந்த அளவிற்கு வலி இருக்கும்? அவனுடைய வலியில மேலும் நோண்டுற மாதிரி அவனை சீன்ற மாதிரி காட்சிகளை வைக்கிறது, நோன்றது, சீன்றது, இதன் ஒரு படைப்பாளியா இதெல்லாம் உங்களுக்கு கண்ணாடி முன்னாடி பார்க்கிறப்பே நாம் ஒரு பொதுத்தளத்துல இயங்கக்கூடிய ஒரு இயக்குனர், உண்மையை பேசக்கூடிய ஒரு படைப்பாளின்னு பார்த்துக்க முடியுமா? இதை கடந்து வாங்க. மாரி செல்வராஜ ஒட்டுமொத்த கூட்டமும் கொண்டாடும், ஒட்டுமொத்த கூட்டமும் கொண்டாடும். கொடியங்குளம் பிரச்சனைக்கு யார் காரணம்? கருணை எடுக்கிறீங்க, யார் காரணம்? ஆட்சியாளர்கள் செய்தது என்ன? மாமன்னன்ல உதயநிதியை வச்சே செஞ்சீங்க. அந்த அம்மாவாவது ஒரு சபாநாயகரை உருவாக்குனுச்சு.
பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சபாநாயகரை உருவாக்குனுச்சு. ஆனா திமுக அதை கூட செய்யல. இன்னைக்கு ஏன் இதே எடுங்க, ஐயா தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாங்களே, மாரி செல்வராஜ் அதை பேசிட்டோம். ஒரு சபாநாயகராக இருக்கக்கூடியவர்கள் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏவுக்கு அவ்வளவு நெருக்கடி இருக்கின்ற மாதிரி எல்லாம் பேசுறீங்கல்ல, அது சேலம் மாவட்டத்தை வச்சு எடுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சுன்றதெல்லாம் அடுத்து எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தன் கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கே ஒரு முக்கிய இலாக்காவை கொடுத்து அழகு பார்க்க மாட்டேன்றாரு திமுக தலைவர் ஸ்டாலின். அதை குறித்துலாம் ஒரு படமா எடுங்க. பட்டியல் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் இல்லையே, அதை குறித்து ஒரு படமா எடுங்க. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதை குறித்து ஒரு படம் எடுங்க. அதை குறித்தெல்லாம் படம் எடுக்காம நீங்க இப்படியான படைப்புகள் எடுக்கிறது என்பது உங்களை யார் புறந்தள்ளி வைத்திருக்கிறார்களோ, உங்களை யார் அரசியல் களத்துல புறக்கணிச்சிருக்கிறாங்களோ, அதிகாரத்துல வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆதாயத்தை தேடி பெரும்பான்மை சமுதாயங்களை பிளவுபடுத்துகின்ற பணியைத்தான் மாரி செல்வராஜ் உள்ளிட்ட ஆட்கள் செய்யறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் இந்த வாழை போன்ற படங்களை உங்களை ஒரு சிறந்த இயக்குனராக ஏத்துக்கிட்டா கூட அந்த இடத்துல பல வன்மங்களை விதைச்சிருப்பீங்க என்கின்ற காரணத்தினால திரையரங்குகளை தேடி எங்களால போக முடியல.